அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து இந்த மாதம் ஆடி பூரம் என்னைக்கு வருது அப்படின்னா, ஆகஸ்ட்டு ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை வந்து அஞ்சு நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி ஏழாம் தேதி மாலை எட்டு முப்பது வரை இருக்குது. அப்போது இது வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை சேர்ந்து வருது. அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து வளைகாப்பு மாதிரி வருஷத்தில் ஒரு முறை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். இந்த வளையல் பற்றியான பதிவு வந்து முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்க்காதவங்க அவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை வந்து பார்க்கும்போது என்ன இந்த நாளுக்கு விசேஷம்னா, அன்னைக்கு வந்து ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமாக அந்த பூர நட்சத்திரத்தை கருதப்படுது. இதை வந்து ஆண்டாள் ஜெயந்தின்னு கூட சொல்லலாம். இந்த நாள் வந்து ரொம்ப ஆற்றல் மிகுந்த நாள். அதாவது தேவியோட ஆற்றல் முழுமையாக இருக்கக்கூடிய நாள். யாரெல்லாம் பெண் தெய்வத்தை உபாசனை பண்ணுறவங்களோ அந்த நாள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து புராணப்படி பார்த்தீங்கன்னா, ஆழ்வார்களில் பெரிய ஆழ்வார் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வரார். அவருக்கு வந்து குழந்தை இல்லாதனால விஷ்ணுவிடம் ரொம்ப வேண்டி வணங்கி கேட்குறார். அப்போது அந்த கோயிலில் ஒரு நாள் வந்து தோட்டத்தில் ஒரு குழந்தைய பார்க்குறார். அந்த குழந்தைய பார்த்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய எடுத்து அவர் வந்து கோதைன்னு பேர் வச்சு அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி அந்த குழந்தைய வளர்த்து வரும் காலத்தில் இவர் வந்து இறைவனுக்கு திருப்பணி செஞ்சிட்ருக்க சமயத்தில் இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கான பூக்களை வந்து அந்த குழந்தை வளர்ந்து பெரியவங்களான பிறகு அந்த மாலையை வந்து இறைவனுக்கு போடுறதுக்கு பதில் அவங்க அணிஞ்சு அணிஞ்சிட்டு இருக்கிறத வந்து இவர் பெரியாழ்வார் பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிறார். ஐயோ, இறைவனுக்கு சாத்துற மாலையை நீ ஃபஸ்ட்டு போடுறியே, அந்த மாதிரி போடலாமான்ட்டு. அந்த குழந்தைய ரொம்ப அந்த பெண்ணை வந்து கண்டித்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு வந்து தூங்கும் போது அவருக்கு வந்து கனவுல வந்து விஷ்ணு வந்து தோன்றி அவர் சொல்கிறாரு, நீ வந்து அந்த கோதை அணிஞ்ச பிறகு அணியறதுல தான் எனக்கு விருப்பம்னு சொல்லி கனவுல சொல்கிறாரு. அதே நேரத்தில் கனவுல சொல்கிறார், நீ ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு ஒரே மறுநாள் கா சொல்லும் போது அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். நான் வந்து திருமணம் பண்ணால் நான் ரங்கநாதரை தான் திருமணம் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி அந்த கூட்டிகிட்டு போகும்போது அவங்க வந்து கருவறைக்குள்ளே போய் மறைஞ்சிடுற மாதிரியான ஒரு கதை இது. இது கதையில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கதையோட முக்கியமானது என்னென்னா, ஒரு பக்தரால் ஒரு பக்தியால் தான் விரதம் இருந்து தான் இறைவனை அடையக்கூடிய வழிமுறைகளை இது பண்ணிக்க முடியுன்றது தான் அதனுடைய தாத்பரியம்.
அது வந்து இறைவனுடைய கட்டளை அது. அவர் வந்து அந்த அம்மாவை வந்து அவங்க இது பண்ணணும்னு, அந்த அம்மாவுக்கு வந்து தன்னுடைய காதலன் தன்னுடைய காதலியாக நினச்சி இறைவனையே அவங்களால முடியும் சேர்றாங்கன்றது தான் இது. இது இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் வந்து இறைவனுக்கு வந்து வளையல் அந்த அம்பாளுக்கு வாங்கி கொடுத்து அங்கே வரவங்களுக்கு கொடுக்கறதும், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களுக்கு நண்பிகளுக்கு கொடுக்கறது, உங்கள் சுற்றத்தாருக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இந்த கொடுக்கறதுனால என்ன பலனா, நிறைய நாள் வந்து திருமணம் தடைப்பட்டிருக்கக்கூடிய வீட்டுங்களில் அந்த பெண்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். அதே நேரத்தில் குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தை பேர் சீக்கிரம் கிடைக்கும். அதே மாதிரி இதை கொடுக்கறதுனால அவங்களுடைய வம்ச விருத்தி அடையிறதும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை வந்து அம்பாளுடைய சக்தி மிகுந்த நாளாக இது கருதப்படுது. அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இந்த பதிவை வந்து இந்த வரக்கூடிய மாதம், ஏன்னா நம்ம இப்போ ஜூலை மாதத்தில் இருக்கோம், அடுத்த ஆகஸ்ட் மாதத்தில் இது வர்றதுனால இது முன்கூட்டியே இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை வந்து தயவு செஞ்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த வளையலை வாங்கி அந்த நாளில் வந்து கண்ணாடி வளையலாக இருந்தால் கூட போதும், அதை வாங்கி கொடுங்க. அதை அணியறதுனால அவங்களும் நல்லது அடையும். அதே நேரத்தில் அதை நீங்கள் ஆன்மாவுக்கு செய்கிற ஒரு சேவையாக இருக்கட்டும். எப்போ நம்ம பிரத்தியாருக்கு நம்ம செய்யும் போது நம்மளுடைய தடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு நல்லதும் நம்மளை தேடி வரும். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இது வந்து முன்னாள் மாலை அஞ்சு நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி மறுநாள் வந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் நடைபெறுது. அதனால் இந்த வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க.